அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம உற்சாக நியூஸ் சேனலை எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, திரு மயிலாப்பூர் கோவிலில் அமைந்திருக்க கபாலீஸ்வரர் பற்றி ஒரு சுவாரஸ்யமான பதிவை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள் நிறைந்ததாக இருக்குது. அதனால் வீடியோவை எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளை தெரிஞ்சுக்கணுமா? மறக்காமல் நம்ம உற்சாக நியூஸ் சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியான சந்தேகம் இருக்குதா? ஜோதிடத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சென்னையில் உள்ள ஒரு புகழ்பெற்ற கோவில் தாங்க மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவிலுமேங்க. தினமும் பார்த்தீங்கன்னா பக்தர்களுன்னு அதிக அளவில் வந்து செல்லக்கூடிய கோவில்களை இதுவும் ஒன்றாக இருக்குதுங்க. பாடல் பெற்ற தலங்களில் ஒன்றான கபாலீஸ்வரர் கோவில் வந்து மயிலாப்பூரில் உள்ள சப்த சிவலிங்க தலங்களை ஒன்றாக இருக்குது. இந்த கோவிலை சுற்றி பார்த்தீங்கன்னா ஏழு சிவன் கோவில்கள் அமைஞ்சிருக்குது. அனைத்தையுமே மூன்று மணி நேரத்தில் தரிசிக்கும் அளவிற்கு மிக அருகிலேயே நீங்கள் சென்று வழிபடலாங்க. சென்னையில் பார்த்தீங்கன்னா மயிலாப்பூர் அமைந்துள்ள சிவன் கோவில். இங்கு பார்த்தீங்கன்னா சிவனுடைய பெயர் தாங்க கபாலீஸ்வரர். சுருக்கமாக கபாலின்னு தான் சொல்லுவாங்க. உடனுறை அம்மனுடைய பெயர் பார்த்தீங்கன்னா கற்பகாம்பாள். இந்த கோவிலில் பல்லவர்களால் ஏழாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டிருக்குது. மயிலாப்பூர் என்பது திருமயிலனும் கபாலீஸ்வரனும் சொல்லுவாங்க. இந்து தொன்மவியலின் படி பார்த்தீங்கன்னா இங்கு பார்வதி வந்து மயில் உருவத்தில் சிவனை நோக்கி தவம் இருந்ததாகவும், அதனாலே தாங்க இந்த கோவிலில் அமைந்துள்ள பகுதியுமே மயிலாப்பூர் என சொல்லப்படுவதாக சொல்கிறாங்க. கபாலீஸ்வரர் கற்பகவல்லி இருவருக்குமே பார்த்திங்கன்னா தனித்தனியான இரண்டு கோயில்களையுமே பல்வேறு பரிவார மூர்த்திகளுக்கான கோயில்களும் இந்த கோவிலில் வளாகத்திலே நீங்கள் பார்க்க முடியும். பிற்கால திராவிட கட்டிடக்கலை பாணியில் கட்டப்பட்டிருக்குது இந்த கோவில். நாற்புறமும் பார்த்தீங்கன்னா மாட வீதிகளையுமே அழகிய கோபுரங்களையும் திருக்கோலம் முதலியவற்றை நீங்கள் கண்டு ர தரிசிக்கலாங்க. பார்வதி தேவியே சிவனிடம் சிவாய நம எனும் ஐந்தெழுத்து மந்திரத்தினுடைய பொருளை வந்து உபதேசிக்கும்படி தாங்க வேண்டியிருக்கா. சிவனுமே உபதேசித்திருக்காரு. அந்த வேளையில பார்த்தீங்கன்னா மயில் ஒன்று நடனமாடவே அதன் அழகில் மயங்கிய அம்பிகை உபதேசத்தை கவனிக்காம வேடிக்கை பார்த்து நின்றுருக்கா. பாடத்தை கவனிக்காத மாணவர்களுக்கு குரு எப்படி தண்டனை கொடுப்பாரு? அதுபோல தாங்க குருவான சிவனுமே மனைவியான அம்பிகையை எதன் அழகில் நீ மயங்கினாயோ அதுவாகவே பிறன்னு மயிலாக மாறுபடி செய்து விட்டிருக்காரு. அம்பிகையும் தன்னுடைய குற்றத்திற்கு விமோச்சனம் கேட்டிருக்கா.
பூலோகத்தில் தன்னை மயில் வடிவில் வழிபட்டு வர விமோசனம் கிடைக்கும்னு சொல்லியிருக்காரு சிவபெருமானுமே. அதன்படி பார்த்தீங்கன்னா அம்பிகை மயில் வடிவில் இத்தலத்தில் வந்தாலும் சிவனை வணங்கி விமோசனம் பெற்றால்னு சொல்கிறாங்க. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா பார்வதி வந்து மயில் உருவலை இந்த தலத்தில் இறைவனை பூஜை செய்ததால தாங்க இத்தலத்தில் இத்தல திருமயிலாப்பூர்னும் திருமயிலைன்னு சொல்கிறாங்க. கபாலீஸ்வரர் கோவிலில் பார்த்தீங்கன்னா பங்குனி தேரோட்ட திருவிழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்பது வழக்கங்க. சென்னை மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயிலில் பங்குனி பெருவிழா ஆண்டுதோறும் பார்த்தீங்கன்னா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வரும். அப்போ திருநாவுக்கரசர்னு சம்பந்தர் உள்ளிட்ட சிவனடியார்கள் பாடல் பெற்ற இந்த தலத்தில் தாங்க பங்குனி திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்குங்க. பத்து நாட்களாக நடக்கக்கூடிய இந்த விழாவில் அதிகார நந்தின்னு வெள்ளிவிடை உட்பட பல்வேறு வாகனங்களில் சுவாமி வந்து வீதி உலா வருவாராம். பங்குனி பெருவிழாவில் முக்கிய நிகழ்ச்சியாக பார்த்தீங்கன்னா திருத்தேர் பவானி வருதல் முக்கியமாக சொல்லுவாங்க. கபாலீஸ்வரர் வந்து கோயிலில் காலை மணியளவில் நடத்தப்பட்ட சிறப்பு பூஜைக்கு பிறகு தாங்க திருத்தேர் வடம் பிடித்தலும் தொடங்குதுங்க. முதலாவதாக பார்த்தீங்கன்னா தேரில் விநாயகர் உலா வருவார். அதை தொடர்ந்து தாங்க பெரிய தேரில் கபாலீஸ்வரரும் பவானி வருவாராம். வள்ளி தெய்வானியுடன் சிங்கார வேலர்னு சண்டிகேஸ்வரர் தேர்களில் கபாலீஸ்வரரை பின்தொடர்ந்து வருவாருங்க. மயிலை மடவீதியின் வலம் வந்து திருத்தேரினை காண சாலையோரங்களில் பார்த்தீங்கன்னா உயர்ந்த கட்டிடங்கள்னு லட்சக்கணக்கான பக்தர்கள் திரள்வதுண்டுங்க. கோவிலில் மூலவர் தாங்க கபாலீஸ்வரருமே. அம்மன் வந்து கற்பகாம்பாள். தல விருட்சமாக புன்னை மரமும் அமைஞ்சிருக்குது. புராண பெயர் பார்த்தீங்கன்னா கபாலீச்சரம் திருமயிலாப்பூர் தாங்க. ஊர் வந்து மயிலாப்பூர். எந்த மாவட்டத்தில் அமைந்திருக்குன்னா சென்னையிலங்க. இந்த கோவிலுடைய வரலாறு ஒரு சுவாரஸ்யம்னே சொல்லலாங்க. ஒரு முறை பார்த்தீங்கன்னா அம்பிகை வந்து சிவபெருமானிடம் ஐந்தெழுத்தின் பெருமைகளை திருநீற்றுடைய மகிமைகளையும் விளக்கிட வேண்டுகோள் விடுத்திருக்கா சிவபெருமானிடம். அவ்விளக்கத்தையே நல்கிட அப்போது தாங்க மயிலொன்று பார்த்தீங்கன்னா தோகை விரித்தாட தேவியார் தமது கவனத்தை அதில் செலுத்தியிருக்கா. அதனால் கோபமுற்ற சிவபெருமானுமே நீ பூதாளத்தில் மயில் உருவெடுப்பாய் என சாபமிட்டிருக்காரு. சாபம் நீங்க தொண்டை நாட்டிற்கு சென்று தவம் செய்யணும்னு கூறியிருக்காரு. இந்த தலத்தில் பார்த்தீங்கன்னா அமைந்துள்ள புன்னை மரத்துக்கு கீழே தாங்க சிவலிங்கத்தை பூஜித்து தேவியாரோ வழிபட்டிருக்காங்க. அவர் தன் அருள் தவத்தில் மகிமையால தாங்க சிவபெருமானுமே தேவினுடைய முன் தோன்றி மயிலாயிருந்த பழி உன்னை விட்டாகன்று பற்பகவல்லி என்பதன் பெயர் உனக்காகுன்னு அருளியிருக்காரு. அந்த சமயம் பார்த்தீங்கன்னா தேவியார் பரமனை நோக்கி அடியேன் இங்கு தவம் செய்து உயர்ந்ததால் இந்த பகுதியை நீ மயிலை என பெயர் வழங்க வேண்டுமென்னு வேண்டுகோள் விட்டிருக்கா தேவியுமே. இந்த கோவிலை பற்றி இன்னொரு சுவாரஸ்யமான தகவலும் இருக்குதுங்க. அதை என்னன்னு தெரிஞ்சுக்கலாங்க. ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா சிவபெருமானை போன்று ஐந்து முகங்களுடன் திகழ்ந்த பிரம்மதேவனுமே தானும் சிவனாருக்கு இணையானவன்னு கர்வம் கொண்டிருந்திருக்கான். அதை அடக்க எண்ணிய சிவனாருமே பிரம்மனுடைய ஐந்து தலைகளில் ஆகாயத்தை நோக்கி இருந்த ஒன்றை கிள்ளி எறிந்திருக்காரா. கீழே விழுந்த பிரம்ம கபாலத்தை கையில ஏந்திருக்காரு. இதனால் பிரம்மன் தனது படைப்பாற்றலையும் இழந்திருக்காரு. பிறகுதாங்க தவறுணர்ந்த பிரம்ம தேவனுமே திருமயிலைக்கு வந்து சிவபெருமானை நோக்கி தவம் இருந்திருக்காரா. இதனால மனமகிழ்ந்த சிவனாருமே அவனுக்கு படைப்பாற்றலை அருளியதோடு மட்டும் இல்லைங்க, வேண்டுகோளுக்கு இணங்க தாங்க கபாலீஸ்வரர் என்னும் திருநாமத்தோடு இங்கே கோயில் கொண்டிருக்காரு. இந்த கோவில் பார்த்திங்கன்னா மிக பழமையான மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவில்னு சொல்லுவாங்க. அப்பர் சம்பந்தர் சுந்தரரால் பாடப்பட்ட தலமும் இதுதாங்க. இந்த இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா தல விருட்சமாக புன்னை மரம் அமைஞ்சிருக்குது. இந்த கோவிலில் கபாலி தீர்த்தன்னு, கடவுள் தீர்த்தன்னு, வேத தீர்த்தன்னு உள்ளிட்ட ஏழு தீர்த்தங்கள் அமைந்திருக்குதுங்க. சப்தசன சிவ தலங்களில் கபாலீஸ்வரர் கோவில் பார்த்திங்கன்னா ஏழாவது தலமாக அமைஞ்சிருக்குதுங்க. இந்த கோவிலில் தாங்க ராஜகோபுரம் மட்டும் நூற்றி இருபது அடி உயரம் கொண்டதாக இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு இந்த கோவில் கட்டப்பட்டிருக்குதுங்க. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா விழாக்களாக கபாலீஸ்வரர் கோவிலில் மட்டும் பங்குனி மாதத்தில் தாங்க ஒன்பது நாட்கள் பிரம்மோற்சவம் நடைபெறுதுங்க. சிவராத்திரி, நவராத்திரி போன்ற விழாக்களும் பெரிய அளவில் இந்த கோவிலில் கொண்டாடப்படுது. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா அதிகார நந்தி, ரிஷப வாகனங்களை மிகவும் சிறப்பு பெற்றதுங்க. இவற்றின் மீது அம்பாளும் சுவாமியுமே எழுந்தருள வலம் வருவதை காண பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கூடுறாங்க. தேர் திருவிழாவின் போது பார்த்தீங்கன்னா கையில் வில் ஏந்திய நிலையில தாங்க கற்பகாம்பாளுடன் கபாலீஸ்வரர் காட்சி தருவார். இது பார்ப்பது மிகவும் அபூர்வன்னு புண்ணியன்னு சொல்லுவாங்க. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா பிரம்மோற்சவத்தின் போது தாங்க அறுபத்தி மூணு நாயன்மார்களை ஊர்வலமும் நடைபெறுதுங்க. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா கற்பக விருட்சம் போல பக்தர்கள் கேட்கும் வரங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய தெய்வமாக விளங்குவதால் கற்பகாம்பாளை காண பெண்கள் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் இந்த கோவிலில் வந்து வழிபட்டு செல்கிறாங்க.
இந்த கோவில் பார்த்திங்கன்னா பல்லவ மன்னர்களால் ஏழாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதாக சொல்கிறாங்க. காலை ஐந்து முப்பது மணி முதல் இரவு பத்து மணி வரை பார்த்திங்கன்னா பல்வேறு நேரங்களில் ஆறு தினசரி சடங்குகள் இந்த கோவிலில் நடத்துகிறாங்க. கோவிலில் நாள்காட்டி நான்கு ஆண்டு விழாக்கள் இந்த கோவிலில் நடைபெறுதுங்க. கபாலீஸ்வரர் குளம் இல்லைன்னா மயிலாப்பூர் குளம்னு சொல்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா நகரத்தில் பழமையான நன்கு பராமரிக்கப்படக்கூடிய தெப்ப குளங்களில் இதுவும் ஒன்றுங்க. இந்த கோவில் பார்த்திங்கன்னா தென்னிந்திய கட்டிடக்கலைக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்குதுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான கோவில் பதிவுகளை தெரிஞ்சுக்கொள்ள மறக்காமல் நம்ம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.